எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஜெயலலிதா காலத்திலிருந்து அரசியல் பண்ண பண்ணியவர் யார்? sengottaiyan தான். இப்போ செங்கோட்டையனுக்கு ஓவர்டேக் பண்ணிட்டு வந்தது யாரு? வேலுமணி. sengottaiyan நேரடியாகவோ மறைமுகமாகவோ வேலுமணி டீம்ல தான் இருக்கு. வைக்கிறாங்க.
ஆனா ஓப்பன் எதுக்கு sengottaiyan தான் எதிர்க்கிற மாதிரி தெரியுது.
ஆமா ஆமா,
மறைமுகமா வேலுமணி கூட இருக்காரு.
வேலுமணி கூட இருக்கு. இவர்களை இயக்குவது யாருன்னு கேட்டீங்கன்னா வேலுமணி, எஸ்பி வேலுமணி. வேலுமணியுடைய நோக்கம் என்னன்னா, தனக்கு துணை முதலமைச்சர் பதவியை உறுதியாக கொடுக்கணும். இன்னும் ஒரு வருஷ காலம் edappadi உணர்ச்சியே இல்லாமல் இருப்பார். ஏன்? தேர்தல் வருகிற வரை ஆட்டத்தை கலைச்சிடக்கூடாது. இனிமேல் நான் பார்ட்டி ஃபண்டை கேட்க மாட்டேன், நீங்கள் அடித்து நீங்களே வச்சுக்கோங்க.
நீங்களே ஷேர் பண்ணிக்கோங்க.
ஷேர் ஷேரில் யார் நீயே வச்சுக்க, எலெக்ஷனுக்கு நான் பணம் தர்றேன். அப்போ edappadi க்கு ஒரு தொகுதிக்கு பாஞ்சு கோடி கொடுக்குற அளவுக்கு நீங்கள் இரநூறு தொகுதிக்கு எத்தனை பதினஞ்சு கோடி?
அப்பா இரநூத்தி முப்பது நாலு தொகுதினா பாருங்க.
ஆ ஆ அப்போ இந்த பணம்லாம் எங்கே அடிச்சது?
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அந்த edappadi அவர்களுக்கு பாராட்டு விழா ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா இன்ற வரைக்கும் edappadi அவர்களும் sengottaiyan அவர்களுக்கும் பெரிய விரிசல் போயிட்டே இருக்கு. நாளுக்கு நாள் அதிகரிச்சு கொண்டே இருக்கு. என்ன காரணம் ஐயா? என்ன நடக்குது அதிமுகவுல?
இல்லை, அதிமுகவுக்குள்ள அதிமுகவுக்கு ஒரு கடுமையான நெருக்கடி.
என்ன நெருக்கடி?
பிஜேபியோடு கூட்டணி வைக்க வேண்டும்.
யார் நெருக்கடி கொடுக்குறா?
யார் நெருக்கடி கொடுக்குறான்னா, பிஜேபி உடைய ஆதரவாளர்கள் அதிமுக இருக்காங்க.
யார் சொல்றீங்க ஐயா?
வேலுமணி, தங்கமணி, sengottaiyan.
ஓ, sengottaiyan பிஜேபிக்கு ஆதரவா பேசுறாரு அப்படியா?
ஆமாமா ஆமாம் ஆமாம் நத்தம் விஸ்வநாதன், இது உள்ளுக்குள்ள இருக்காங்க. வெளியில சசிகலா, ops, டிடிவி இவர்கள் வெளியில் இருக்காங்க.
டிடிவி
இவர்களுக்கு இது இது வந்து முதல் ரவுண்டு. சசிகலா, ops, டிடிவி எப்படியாவது அதிமுகவுக்குள்ள மீண்டும் போய் அதிகாரத்தை பிடித்து விட வேண்டும். இந்த sengottaiyan, வேலுமணி, தங்கமணி, வீரமணி, நத்தம் விஸ்வநாதன் இவர் இவர்களுக்கு என்னன்னா, தங்களுடைய கோட்டைக்குள்ள edappadi அதிகாரம் செலுத்தக்கூடாது. தங்களுடைய மாவட்டத்தில் யாரும் ஆ
அதிகாரம் செலுத்தக்கூடாது.
ஏ தலைமை edappadi தான்.
தலைமை edappadi தான்.
அவர் வந்து அதிகாரம் செலுத்தக்கூடாது.
ஆனால்
அப்ப என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்னா,
கட்சியை தனித்தனியா பிச்சுக்கணும்னு அர்த்தமா? அப்படி தெற்கே நீ பாத்துக்க, வடக்கே நீ பாத்துக்க அப்படின்னு சொல்றதா?
அப்போ அதே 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 அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, edappadi யும் எங்களோடு இருந்த ஒரு தலைவர் தான், இவர் எங்கள் மாவட்டத்துக்குள்ள எங்களை மீறி அரசியல் பண்ணக்கூடாது, அரசியலை பண்ணக்கூடாது. இது அத்தனை பேரும் ஒருத்தருக்குள்ள பிரச்சனை தான் எல்லாருக்குமே. அப்போ இவர்களை இயக்குவது யாருன்னு கேட்டிங்கன்னா வேலுமணி, எஸ்பி வேலுமணி. வேலுமணியுடைய நோக்கம் என்னன்னா, தனக்கு துணை முதலமைச்சர் பதவியை உறுதியாக கொடுக்கணும், உறுதியாக கொடுக்கணும்.
வைக்கிற டிமாண்டு கொடுக்கணும்.
ஓபிஎஸ்க்கு கொடுத்த துணை முதலமைச்சர் பதவியை எனக்கு உறுதியாக கொடுக்கணும். கொங்கு பெல்ட்டுக்குள்ள கொங்கு பகுதியில் தன்னுடைய ஆதிக்கம் தான் இருக்கணும். பிஜேபியை இணைத்து கூட்டணி சேர்த்துக்கணும்.
ஆனா இதே கொங்கு பகுதியில வேலுமணி அவர்களுக்கு sengottaiyan அவர்களுக்கு தான் பிரச்சனை. அதாவது நடக்கிற விழாவில் வந்து செங்கோட்டையனை அவமதிச்சதுதான் இந்த பிரச்சனை அப்படிலாம் பேசுற பேச்சு வந்துச்சு ஐயா.
இல்லை அல்ல, பேச்சு அப்படித்தான் இருக்கே தவிர sengottaiyan நேரடியாகவோ மறைமுகமாகவோ வேலுமணி டீமில் தான் இருக்கார். வேலுமணி டீமில் தான் இருக்கார். நீங்கள் ஐயா அதுதான் காரணம்.
அதனாலதான் edappadi அவர்கள் எதிர்க்கிறாரு அப்படி. ஆனா இப்ப அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அந்த பாராட்டு விழாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் முதல்வர்கள் ஜெயலலிதா போட்டோ இல்ல, எம்ஜிஆர் போட்டோ இல்ல அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிச்சாரு. ஆனா அதே நிகழ்வுல எஸ்பி வேலுமணி கலந்துக்கிறாருயா. அப்ப என்ன அர்த்தம்?
இல்லை, நீங்கள் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நடத்தியதே வேலுமணி தான், நடத்தியதே வேலுமணி தான்.
ஆமா, வேலுமணி தான்,
அவர் யாருக்கு எகென்ஸ்டா இருக்காருன்னா sengottaiyan வேலுமணிக்கு எதிராக இல்லை, edappadi க்கு எதிராக தான் இருக்கு. இது எப்பன்னா போன நாடாளுமன்ற தேர்தலிருந்து இந்த பிரச்சனை இருக்கு. ஈரோடுல ஆற்றல் அசோக்குக்கு எம்பி சீட் கொடுக்குறாங்க. எடப்ப edappadi நேரடியாகவே ஆற்றல் அசோக்கை ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினராக சேட்டு சீட்டை கொடுத்துட்டாரு. sengottaiyan செங்கோட்டையனுக்கு தெரியாமல் sengottaiyan அவரை எதுக்குறாரு.
sengottaiyan தெரியாம
செங்கோட்டையனை மீறி நான் சீட்டு வாங்கி நான் ஜெயிக்கிறேங்கிறாரு. யாரு? ஆற்றல் அசோக்.
ஆற்றல் அசோக்கு.
ஆற்றல் அசோக்கு செங்கோட்டையனை மதிப்பதும் இல்லை, கண்டுகொள்வதும் இல்லை, ஆலோசனை கேட்பதும் இல்லை. இதுவரை ஜெயலலிதா இருந்த காலத்தில் வரைக்கும் ஈரோடுல இல்லை கோபி இப்போ நாடாளுமன்ற தொகுதியில், திருப்பூர், கோவை, பொள்ளாச்சி இது எல்லாமே வேலுமணி வர்றதுக்கு வருவதற்கு முன்பு sengottaiyan தான் இங்கே அரசியல் பண்ணுவார். தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறில் திருப்பூர் சட்டமன்ற உறுப்பினராக பழனிசாமி என்பவர் சீட்டு வாங்கி கொடுத்ததே sengottaiyan தான்.
ஓ,
கொங்கு கொங்கு பெல்ட்டில் எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஜெயலலிதா காலத்திலிருந்து அரசியல் பண்ண பண்ணியவர் யார்? sengottaiyan தான். இப்போ செங்கோட்டையனுக்கு ஓவர்டேக் பண்ணிட்டு வந்தது யாரு? வேலுமணி. இப்போ வேலுமணி செங்கோட்டையனும் இணக்கமாக இருக்கிறார்கள். யாரை எதிர்ப்பதற்கு?
edappadi.
edappadi எதிர்ப்பதற்கு. இவங்க என்ன டிமாண்ட் வைக்கிறாங்க?
ஆனா ஓப்பன் எதுக்கு sengottaiyan தான் எதிர்க்கிற மாதிரி தெரியுது.
ஆமாம் ஆமாம்,
மறைமுகமா வேலுமணி கூட இருக்காரு
வேலுமணி கூட இருக்கு. வேலுமணி நேரடியாக எதிர் எதிர்க்க முடியாது. எது எதிர்த்தால் edappadi உடனே நடவடிக்கை எடுத்துருவார்.
வேலுமணி மேல.
ஆ ஆனால் செங்கோட்டையனை எடுக்க முடியாது. ஏன்னா சொ sengottaiyan edappadi அளவுக்கு சீனியர். அவர் அவர் அந்த சமூகம் அவருக்கு பின்னாடி குரல் கொடுக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. கொங்கு பேரவை போன்ற அமைப்புக்கெல்லாம் சரிங்க அவரை விட்டுறாதீங்க, சேர்த்துக்குங்க. யாருக்கு? edappadi க்கு டிமாண்ட் வைக்கிறாங்க.
ஆமா,
இந்த சண்டை தான் இப்போ உக்கரமாக போயிட்டு இருக்கு. சேலம் இளங்கோவனை வைத்து edappadi சமரச முயற்சி பேசுறாரு sengottaiyan.
யார்கிட்ட? செங்கோட்டையன்ட்ட
ஏங்க நம்ம இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு வந்துடுவோம், அது ஆட்டத்தை கலைச்சிடாதீங்க, ஆ கட்சியை எதிரிக்கு திமுக மீண்டும் வந்துடும், அதனால எதிரிக்கு நீங்கள் சாதகமாக நம்ம செய்கிற வேலை எதிரி வந்துடுவான். யார்? ஏன் ஒரே எதிரி யார்? திமுக தான். சேலம் இளங்கோவனை வச்சு செங்கோட்டையன் பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு.
பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. ஆனா sengottaiyan டிமாண்ட் என்னன்னா, நீங்க வந்து முன்னாள் முதல்வர்களை வந்து அவமதிக்கிறீங்க, எதா இருந்தாலும் திரு edappadi போட்டோ மட்டும் முன்னிலைப்படுத்துறீங்களே, அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆ ஆ ம்
அதிமுக வந்து edappadi நம்பிதான் இருக்கா அப்படிங்கிற ஒரு கோத்தை தானே காட்டுறாரு திரு sengottaiyan அவர்கள்.
இல்லை, காட்டத்தான் செய்வார், அதுதானே உண்மை கூட. அதிமுகவை சசிகலாட்டிருந்து காப்பாற்றுனது யாரு? edappadi. ஓபிஎஸ்லேருந்து காப்பாற்றுனது யாரு? edappadi. தினகரன்ட்டிருந்து சிக்கு சுக்கு சுக்கா போகாமல் காப்பாற்றுனது யாரு? edappadi. பிஜேபியிடமிருந்து காப்பாற்றுனது யாரு? edappadi.
உண்மைதானையா?
ஆ உண்மைதான்.
நீங்க மத்ததெல்லாம் ஓகே, ஆனா பிஜேபி தான் காப்பாத்தணும் edappadi ங்கிறீங்களே,
அதாவது அமித்ஷா உட்கார்ந்து இருக்கார் கூட்டணி பேசுறதுக்கு போல. பல முறை அமித்ஷா உட்கார்ந்து edappadi போல. ஏன் போலினா, நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிரதமர் ஆக வேண்டியது மோடி, இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஆக வேண்டியது மோடி இல்லை, யாரு? edappadi. அப்போ உங்க நோக்கம் நிறைவேறிடுச்சு, உங்களுடைய திட்டம் நிறைவேறி சீட்டில் உட்காந்துட்டீங்க.
நிறைவேறிடுச்சு,
நான் இருபத்தி ஆறுல நான் உட்காரணும்ல. பதினேழு சதவீத முஸ்லீம்கள் திமுக அப்படியே ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. பதினேழு சதவீதம் பிஜேபி ஓட்டு இருக்கா?
வாய்ப்பு இல்லையே.
ஆ அவர் கேட்கிறார் edappadi. பதிமூணு சதவீத கிறித்துவ வாக்கு, ஒரு மூணு சதவீதம் படித்த தலித்துக்கள் வாக்கு. இது பிஜேபி இருந்தால் ஒரு ரூபாய் ஓட்டு போட மாட்டாங்க. ஒரு ஓட்டு
ஆனா சொல்ல மாட்டேங்கிறாரு, ஓப்பனா சொல்ல மாட்டேங்கிறாரு, நான் பிஜேபி கூட்டணி கிடையாது, வெயிட் பண்ணுங்க, நான் ஆறு மாசம் எலெக்ஷன் இருக்கு அப்படின்லாம் சொல்றாரு.
சார் சொன்னா அப்படிதான். ஏன்னா அலிபாபாவும் நாற்பது திருடர்கள் படம் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல. இப்போ அலிபாபாவும் அதிமுக இருக்கக்கூடிய முப்பத்தி ஐந்து திருடர்களும் தான் இப்போ கதை.
இப்ப செங்கோட்
பிஜேபி பிஜேபி நினைத்தால் செந்தில் பாலாஜி மாதிரி பல செந்தில் பாலாஜியை அதிமுக உருவாக்க முடியும். அதிமுகவில் ஹெல்த் விஜய் பாஸ்கர்லாம் வெளியே வரக்கு பத்து வருஷம் ஆகுது, வேலுமணி வெளியே வரக்கு இருபது வருஷம் ஆகுது.
உருவாக்க முடியும்.
இப்படி ஒவ்வொருவரும் வெளியே வர்றதுக்கு பத்து பத்து வருஷம் ஆகுது. அத்தனை கோடிகளை குவித்து வச்சிருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? edappadi க்கு இருக்குது. அப்பா உங்களையும் காப்பாற்றணும், என்னையும் காப்பாற்றணும், கட்சியும் காப்பாற்றணும்.
என்னையும் காப்பாத்திக்கணும், கட்சியையும் காப்பாத்திக்கணும்,
யார் டெல்லியிலிருந்து இத்தனை போராட்டம் நடத்தி கொண்டு நான் காப்பாற்றுறேன், நீங்கள் அதுக்குள்ள எனக்கு ஆடு அறுக்கிறதுக்கு முந்தைய எனக்கு
கற்கர் வேலை கொடுத்துட்டாங்க,
ஆடு அறுக்கிறதுக்கு முந்தைய எனக்கு வந்து கறி வேணும். ஒருத்தன் குடலை கேட்குறான், ஒருத்தன் வெதரை கேட்குறான்.
தலை வேணும்.
என்ன ஆடே அறுக்கலை. அந்த கதை தான். இருபத்தி ஏழு ஆட்சிக்கு வர்றதுக்கெல்லாம் ஒன்று சேர்ந்து சப்போர்ட் இருப்பீங்களா? ஒரு ஆள் சசிகலாவுக்கு ஆதரவா, இன்னொரு ஆள் டிடிவிக்கு ஆதரவா, ஓபிஎஸ்க்கு ஆதரவா? ஓபிஎஸ் உள்ளே சேர்த்து, ஏன்னா ஓபிஎஸ் தான் ஒன்றுமே இல்லையே, சசிகலா உள்ளே சேர்த்து, சசிகலா தான் ஒரு கூட்டம் இல்லையே. தென்காசியில் ஆரம்பிச்சு தென்காசியில் முடிஞ்சு போச்சே தமிழ்நாடு நீதி கேட்ட போராட்டம். குக்கர் எங்கே? தஞ்சாவூர்லேருந்து குக்கர் எங்கே போயிருச்சு? தேனி மலைக்கு போயிருச்சு. அப்போ அவர்கிட்ட ஒன்றுமே இல்லையா ஓட்டு. அவர்களை ஏன் சேர்த்து நீ சொல்கிற? இவர்களை ஒருங்கிணைச்சா தான் ஓட்டு கிடைக்குன்னு. ஒன்றுமே இல்லையே, அவர்கள் பூரா ஜீரோ பிளாங்கி. அப்போ இல்லை எனக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடு.
யாரு?
வேலுமணி வேலுமணி ஆ அப்போ ரெண்டாவது
வேலுமணியோட டிமாண்டு. இப்ப எஸ்பி வேலுமணிக்கு துணை முதலமைச்சர் போஸ்டிங் கொடுத்தா sengottaiyan விடுவாரு அப்படி?
எல்லாம் அமைதியாயிருவாங்க. வேலுமணி எல்லாத்தையும் சரி பண்ணிடுவார். அண்ணா விடுங்கண்ணா நான் பார்த்துக்கிறேன், edappadi நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டு, அதனால் ஈரோடு உங்களுக்கு, கோயம்புத்தூர் எனக்கு, மதுரை நத்தத்துக்கு, வேலுமணிக்கு வே வேலூர், தங்கமணிக்கு நாமக்கல், ஆ ஏதோ ஒரு படம் சொல்லுவாங்கல்ல, செகந்திராபாத் உனக்கு, ஹைதராபாத் எனக்கு, ஆமாம் அந்த மாதிரி
விவேக் சொல்லாரு ஒரு படத்துல, காக்கி நாடா உனது பாவடா நாடா என்னது மாதிரி.
பாவாடை. இந்த கதை தான் இப்போ சண்டையே.
இல்ல இப்ப sengottaiyan ஏன் இப்ப நேத்துல இருந்து பாத்தீங்கன்னா இப்ப நேத்து ச- சட்டமன்ற கூட்டத்தொட தொ- தொடங்க ஆரம்பிச்சிச்சு.
நோ ஆ
நேத்து வந்து பாத்தீங்கன்னா உள்ளே ந- அதிமுக எம்எல்ஏ கூட்டம் நடந்துட்டு இருக்கு. அதுல வந்து sengottaiyan கலந்துக்கல.
ஆமாம் ஆமாம்
அதுக்கப்புறம் நேத்தும் போய் சபாநாயகர் அப்பாவை பார்த்தாரு.
ம்
இன்னைக்கு அதே மாதிரி அந்த கூட்டத்துல கலந்துக்காம இன்னைக்கும் போய் அப்பாவை ச- அப்பாவை போய் பார்த்திருக்காரு.
ம் இல்லை, அவர் edappadi யோடு இனிமேல் இணக்கமாக போக முடியாதுன்னு முடிவுக்கு வந்துட்டார்.
என்ன காரணம் ஐயா? கன்ஃபார்மா?
கன்ஃபார்மாக வந்துட்டார். இப்போது சேலை இளங்கோவன் பேசி அமைதியாக இருங்க, உங்களுக்கு செய்ய வேண்டியதை நாங்கள் செய்வோம், ஈரோட்டுக்குள்ளே தலையிட தலையிடக்கூடாது, ஆ கோபிக்குள்ளே தலையிடக்கூடாது, யாருக்கு கோபியில் சீட்டு கொடுக்கணும், ஈரோட்டில் யார் சீட்டு கொடுக்கணும்னு உங்களை கன்சல்ட் பண்ணி தான் செய்வார் edappadi. ஆ இனிமேல் நீங்கள் தான் மாவட்ட செயலாளர். இப்படியெல்லாம் சில வாக்குறுதிகளை சேலை இளங்கோவன் கொடுத்துருக்காரு. உடனே செய்ய, உடனே எனக்கு ஒரு ரிசல்ட் வேணும்.
செய்யி
அப்போ நீ பின்னாடி பார்க்கலான்னா ஓபிஎஸ்க்கு பின்னாடி பார்த்த மாதிரி நான் ஒத்துக்க மாட்டேன்.
எனக்கு பின்னாடி பார்த்துருவேன்.
எனக்கு அப்போ உடனே அப்போ அப்படி செய்ய முடியாது. ஏன்னா வெளியே போனவர்கள் மீண்டும் அதிமுக இணைத்துக் கொள்வதற்கு ஓபிஎஸ் நிற்கிறாரு, வைத்தியலிங்கம் நிற்கிறா, பல பேர் நிற்கிறாங்க. அதில் உடனடியாக பண்ணால் அவர்களும் நெருக்கடி கொடுப்பாங்க. நமக்கு இன்னும் ஒரு ஒம்பது மாத காலம் தேர்தலுக்கு இருக்குது. அதனால் நாங்கள் உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவோம். அதெல்லாம் முடியாது. எனக்கு இப்போ பின்னணியில் யார்?
வேலுமணி. இப்போ வேலுமணி வேலுமணி மகன் கல்யாணத்துக்கு edappadi தாலி எடுத்து கொடுக்கணும், அதுதான் முறை.
ஆமா, அண்ணாமலை.
யார் எடுத்து கொடுக்குறா? அண்ணாமலை. அப்போ சிறுபான்மை வாக்கு அதிமுகவுக்குள்ள ஒட்டவே கூடாதுன்னு வேலையை யார் செய்கிறா? வேலுமணி செய்கிறார். இது அதிமுகவுக்கு ம் edappadi.
கல்யாண கல்யாணத்துக்கு அண்ணாமலை, ரிசப்ஷன் மட்டும் edappadi.
அப்போ முஸ்லீம் வாக்கு வந்தால் தான் அதிமுக ஜெயிக்கும். அதிமுக இப்போ மிக மிக வே திமுகவிலிருந்து முஸ்லீம்கள் வெளியேறி கொண்டு இருக்கிறார்கள். எப்படி சொல்றேன்னா, பெங்களூர்ல உட்கார்ந்து பழனி பாபாவுடைய ஆதரவாளர் ஒரு ஒருத்தர் என்ன பண்றாரு, திமுகவை பழனி பாபா திட்ட சாட்சி பூரா இன்னைக்கு சமூக வலைதளத்தில் முன்னாடி இருக்கு பாத்தீங்களா?
ஆமா ஆமா.
திட்டமிட்டுதான் நடக்குது. முஸ்லீம் தலைவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, திமுகவுக்கு நாங்கள் கொத்தடிமைகள் கிடையாது, திமுகவுக்கு நாங்கள் கொத்தடிமைகள் கிடையாது, முஸ்லீம்கள் வாக்கு எங்களுக்கு வேணும், திமுகவிலிருந்து முஸ்லீம் வெளியேறணும்னு சொல்லி தான் திமுகவை, அதாவது இந்த பக்கம் வாஜ்பாய், இந்த பக்கம் அத்வானி, கருணாநிதி மஞ்சள் சால்வை போட்டு நிற்கிற ப படத்தை போட்டு அனைத்து கட்சி கூட்டம், பிஜேபிக்கு ஆதரவு, ராமகோபாலுக்கு ஆதரவு, இது திமுக என்னைக்கா கண்டிச்சிருக்கா? இப்படி பழனி பாபா அந்த காலத்தில் திமுகவை விமர்சித்ததை தொடர்ந்து அந்த ஷார்ட்ஸா இன்னைக்கு வருது.
ஆனா பழனிபாபு எம்ஜிஆரையும் விமர்சிச்சுதான் இருக்காரு.
எம்ஜிஆர் இன்னைக்கு நிலைமையில முஸ்லீம்களுக்கு எதிரி யாரை பார்க்குறாங்க? திமுக கொடுத்த வாக்குறுதி எங்களுக்கு செய்யல, திமுக எங்களுக்கு லாயலா இல்லை. edappadi கதையை விடுங்க, எம்ஜிஆர் edappadi கதையை விடுங்க, அவங்க உரிமையா உரிமையாக திமுகவை தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. எங்களுக்கு எத்தனை சீட்டு கொடுக்குறீங்க? திமுக முஸ்லீம்களுக்கு எத்தனை சீட்டு கிடைக்கு? அஞ்சு அஞ்சு எம்எல்ஏ வராங்களா? ஒரு எம்பி வராங்களா? நீங்கள் முஸ்லீமுக்கு காதர் மொய்தீன் கொடுக்குறாங்க, அவர் நவாஸ் கனிக்கு மூணு கோடிக்கு வித்துறாரு. ஆ ஒரு ஏன் எஸ்டி குரியர் கோடீஸ்வரன் தான் ராமநாதபுரம் எம்பியா?
தப்பு அவங்க மேல தானே இருக்கு.
இல்லை அவங்க மேலே இல்லை இல்லை திமுக என்ன பண்ணுச்சுன்னா, திமுக வேட்பாளரை மாற்ற சொல்லி சொல்லணுமா இல்லையா?
இதுல திமுக என்ன பண்ணுச்சு?
ஆ அதே போல் வேலூரில் துரைமுருகனுக்கு பினாமி வக்போர்டு இருக்கிற அப்துல் ரஹ்மானுக்கு கொடுப்பாங்க. ஏன் இவர்களை தவிர வேற முஸ்லீம்ல இளைஞர்களே இல்லையா? ஜெயலலிதா அன்சாரி தலைவரை கூட்டுது. ஆ ஜவஹர்லால் இருந்து பிரித்து அன்சாரி ஒரு தலைவராக உருவாகியிருக்கார். இப்படி நிறைய முஸ்லீம்களுக்கு திமுக மேலே மிகப்பெரிய கோபம் இருக்கு. அது பூரா அதிமுகவுக்கு வாக்கா மாறுவதற்கு தான் எஸ்டிபிஐ முபாரக்கு திண்டுக்கல்ல சீட்டு கொடுத்தார். பாசிட்டிவ்.
ஆமா,
இதை இதை கெடுக்கிறது இதை வேலுமணி தான். வேலுமணி செங்கோட்டையனை தூண்டி விடுகிறார். இந்த சண்டைக்கு முதல் ரேஸ் யாரும் வரல. தங்கமணியை தூண்டி விட்டாரு, நத்தத்தை தூண்டி விட்டாரு,
இங்கிட்ட வைத்தியலிங்கத்தை யார் தூண்டி விட்டது? டிடி சசிகலா போய் பாக்குறாங்களே.
இல்லை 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 வைத்தியலிங்கம்லாம் வேலுமணியால் தான் வெளியே போனார். எப்படி வெளியே போனார்னா, வேலுமணி edappadi க்கே தெரிஞ்சோ தெரியாமலோ தமிழ்நாடு முழுக்க ஒரு ஆதரவாளர் கூட்டத்தை உருவாக்குறார்.
ஓ
உருவாக்கி தஞ்சாவூர்ல அரசியல் பண்றாரு. தஞ்சாவூருக்குள்ள வைத்தியலிங்கம் edappadi சொல்றாரு, ஏங்க வேலுமணி இங்க ஒரு ஆளை போட்டு அரசியல் பண்றாருங்க, உங்களுக்கு குழி பறிக்கிறார். இதை edappadi கண்டுக்கல அன்னைக்கு. நம்ம ஆளு செய்ய மாட்டாரியா.
இல்ல, இப்போ தான் பண்ணிட்டு இருக்காரு, கண்டுக்காம தானே இருக்காரு.
ஆ இப்போ
சமீபத்துல போய் அமித்ஷாவை தனியா பார்த்தாரு வேலுமணி.
ஆமா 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 ஏன்னா இப்போ edappadi நரசிம்மராவ் மாதிரி ஆயிட்டார்.
அப்ப edappadi பதிலே சொல்லலையே,
ஐந்தாண்டு காலம் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு ஆறு அஞ்சு வருஷம் நரசிம்மராவ் சிரிக்கவே மாட்டார். அஞ்சு வருஷம் முடிச்சிட்டார். அஞ்சு வருஷத்தை இப்போ அதே போல் இன்னும் ஒரு வருஷ காலம் edappadi உணர்ச்சியே இல்லாமல் இருப்பார்.
முடிச்சிட்டாரு.
ஏன்? தேர்தல் வருகிற வரை ஆட்டத்தை கலைச்சிடக்கூடாது.
இப்போ தேர்தல் நெருங்கும் போது ஆட்டம் கலையாத அப்படியா?
இதற்காகத்தான். ஆ
தேர்தல் நெருங்கும் போது ஆட்டம் கலையாத அப்படி
இல்லை, அது ஆட்டம் ஆட்டத்தை கலைச்சாலும் கட்சிக்காரன் ரெட்டலைக்கு தான் போடுவான். கட்சிக்காரன் நீங்கள் நாலு அணி ஐவர் அணி நெடுஞ்செழியன் போனார், எஸ்டிஸ் போனார், எங்கெங்க
இல்ல, கட்சிக்கார ரெட்டலைக்கு போடுவானாயா? அந்தந்த மாவட்ட செயலாளர் ஒரு பக்கம் இருக்காங்கல்ல.
இந்த sengottaiyan ஐ நம்பி, நத்த விஸ்வநாத்தை நம்பி, வேலுமணியை நம்பி எந்த மாவட்ட செயலரும் போக மாட்டான். பல உதாரணங்கள் இருக்குது. ஆனால் ஆரம்ப காலத்தில் ஜார்ஜே உடையுது. எண்பத்தி ஒம்போதில் உடைஞ்ச பிறகு நிறைய மாவட்ட செயலர் ஜா ஜெயலலிதா பக்கம் போனால், நிறைய மாவட்ட செயலர் ஜானகி பக்கம் போனான். சேவல் ரெட்டையிலே யாருக்கும் இல்லை. சேவல் புறா இருபத்தாறு இருபத்தி ஏழு எம்எல்ஏ கிடைச்சாங்க. ஜானகி முடிவு பண்ணுச்சு, நீயே கட்சி வச்சுக்க, நீயே கட்சி வச்சுக்கணுது. ரெட்டையில வந்துருச்சு. அவ்வளோ பேர் எங்க ஓடியான்ட்டான்? ஆ ரெட்டைலைக்கு வந்துட்டாங்க. தொண்ணூற்றி ஏழு ஆட்சி பிடிக்குது. ரெட்டையில தாங்க அந்த கட்சி. கட்சி ரெட்டை இலை, ரெட்டையில தான் கட்சி.
இப்ப திரு edappadi அவர்கள் இருந்தாலும் ரெட்டலைக்கான தான் ஓட்டு விழுங்குறீங்களா? அப்படி edappadi க்கு விழுவாதுங்கிறீங்களா?
அதுதான் உண்மை. ஆ edappadi யை
இல்ல ஏப்பா, அன்னைக்கு இருந்த ஜெயலலிதா வந்து ஒரு ஆளுமை மிக்க தலைவராக இருந்தாங்க ஐயா. தன்னை எதிர்த்து நின்ன மூத்த தலைவர்களோட கூப்பிட்டு வச்சு அமைச்சர் பதவி கொடுத்தாங்க. ஆனா edappadi அவர்கள் கூட இருக்காலே அனுசரிக்க தெரியலையே,
இல்லை, அதாவது அவர் அவரை பொறுத்த வரைக்கும் இதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாது.
தன்னை எல்லை மீறி போயிடுச்சு. அப்படி
ஆ edappadi யை பொறுத்த வரைக்கும் பிஜேபி வேண்டாங்கிறாரு. ரெண்டாவது, இந்த நடந்த நாடாளுமன்ற தேர்தல் பிஜேபி
இதை பிஜேபி விடுமா ஐயா? இப்ப edappadi அவர்கள் எனக்கு பிஜேபி வேணா சொன்னா கூட பிஜேபி விடுமான்னு கேட்கிறேன்.
ஆ விடாது விடா விடாது விடாது.
சின்னம் சின் இல்ல, இப்ப சின்னம் இப்ப பிஜேபி கையில இருக்கு, தேர்தல் ஆணையம் அவங்க சைடு இருக்கு, பிஜேபி கையில இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்படிங்கும்போது எப்படியா
இல்லை, பி edappadi என்ன நினைக்கிறாரு, அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏ இருக்காங்க, இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது பொதுக்குழு உறுப்பினர் இருக்காங்க. இதே மாரி பிஜேபி என்ன பண்ண போகுது? ஆ இந்த வாய்ப்பே இல்லை.
ஒருவேளை சின்னத்தை நிறுத்தி வச்சுட்டா
அது எப்படி அதிமுக கட்சிக்கு அறுபத்தி
இல்லையா? நீதிமன்றம் வரை போயிட்டு திரும்ப அது தேர்தல் ஆணையத்து பக்கம் தான் வந்திருக்கு அந்த தீர்ப்பு.
வந்திருக்கு? தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் இல்லைங்க, பிஜேபி பக்கம் இருந்தாலும் தேர்தல் ஆணையம் கேட்குற ஒரே கேள்வி என்னன்னா, மெஜாரிட்டி எம்எல்ஏக்கள், மெஜாரிட்டி பொதுக்குழு உறுப்பினர்கள், மெஜாரிட்டி நிர்வாகக்குழு, செயற்குழு, அதிகார மையம் யார்கிட்ட இருக்கு?
அப்படிங்க பிஜேபி பக்கம் தானே இருக்கு.
இந்த அதிகார மையத்தை edappadi யிடமிருந்து பிளக்க முடியுமா வேலுமணியால், sengottaiyan? சொல்லுங்க, யாரால அதை உடச்சி எடுக்க முடியுமா?
ஒருவேளை முடிஞ்சுச்சுன்னா ஐயா,
இல்லை, வாய்ப்பே இல்லை. ஆ வாய்ப்பே இல்லை. ஏன்னா edappadi அதெல்லாம் தாண்டி வந்துட்டார். எப்போ இது நடந்திருக்கும்னா ஜெயலலிதா செத்து அடுத்த வாரத்தில் நடந்திருக்கும்.
பதவியேற்ற பிறகு edappadi அவர்கள்
ஆ edappadi பதவி, நீங்கள் edappadi தான் எம்எல்ஏனா எந்த எம்எல்ஏ கைது போட்டுக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
அன்னைக்கு நிலைமை நிலைமை சசிகலா சொல்லுது, edappadi தான் எம்எல்ஏ, அம்மா என் பேரை சொல்லாமல் கையெழுத்து வாங்க, இதுதான் நிலைமை.
ஓஹோ, நான் சொல்ற தான் கை நீட்டணும்.
ஆ அது சசிகலா சொல்லுது, நான் சிஎம் ஆவேன், நான் சொல்கிறாலும் சிஎம் ஆவேன், யார் முதலமைச்சர் வேட்பாளர்ல அப்புறம் சொல்லி கையெழுத்து போடும் முதல்ல. இப்படி தான் கையெழுத்து வாங்கப்பட்டது. கையெழுத்து போட்ட பிறகு நீங்கள் ஆளுநர் மாளிகைக்கு போகும்போது edappadi ங்கிற பேரே தெரியும். இதுதான் அன்றைய நிலைமை. வந்த பிறகு என்ன பண்ணார் edappadi?
இல்லை, கூவத்தூர்ல அறிவிச்சாங்களே ஐயா, கூவத்தூர்ல அறிவிச்சாங்கல்ல.
ஆ இல்லை, அதெல்லாம் அப்புறம்தான். முதல்ல எம்எல்ஏ கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு எம்எல்ஏ பூரா பஸ்ஸில் ஏற்றி கூவத்தூர் கொண்டு போ கொண்டு போன பிறகுதான் யார் முதலமைச்சர் வேட்பாளர்னு தெரியும். இங்கே இருக்க வரைக்கும் edappadi முதலமைச்சர் வேட்பாளர்னு சொன்னால் யாரும் கையெழுத்து போட மாட்டாங்கங்கிற நிலைமை தான் எனக்கு இருந்தது. மெஜாரிட்டி edappadi க்கு ஆதரவு இல்லை.
ஆனா நிறைய பேர் செட்டில்மெண்ட் கொடுத்தாரு திரு edappadi அவர்கள்.
இல்லை, அதெல்லாம் எப்போ அதை கன்ஃபார்ம் ஆன பிறகு தனக்கு எதிராக யாரும் பிரச்சனை பண்ணிடக்கூடாது.
ஓகே ஓகே,
ஃபர்ஸ்ட் ரவுண்டு கேஷ் ஒரு கோடி, ரெண்டாவது மூணு கிலோ தங்கம், மூணாவது ஒரு கோடி, மூணு கோடி ரூபா கொடுத்தாரு.
யாரும் பேசக்கூடாது,
யாரும் பேசக்கூடாது. நீங்கள் பார்ட்டி ஃபண்டு நான் கேட்கவே மாட்டேன். ஜெயலலிதா சசிகலா இருக்கும்போது ஹார்லிக்ஸ் பெட்டியில் பார்ட்டி ஃபண்டு கோடி கோடி அவன் அமைச்சர்கள் வசூல் பண்ணி கொடுக்கணும். ராத்திரியில் வசூல் பண்ணுறது தான் வேலை. இந்த வேலையை பார்த்ததே edappadi தான். ஆ இனிமேல் நான் பார்ட்டி ஃபண்டை கேட்க மாட்டேன், நீங்கள் அடித்து நீங்களே வச்சுக்கோங்க.
நீங்களே ஷேர் பண்ணிக்கோங்க.
ஷேர் ஷேரில் யார் நீயே வச்சுக்க, யாருக்கு போய் ஷேர் கொடுக்க போகிறாங்க மக்களுக்கா? அதில் எலெக்ஷனுக்கு நான் பணம் தர்றேன். எம்ஜிஆருடைய பெருந்தொண்டன் சைதையார் வீட்டுக்கு கொண்டு வந்து பதினஞ்சு கோடி கொடுத்தாரு edappadi. இருபத்தி ஒன்று தேர்தலில் பதினஞ்சு கோடி கொடுத்து எலெக்ஷன் இல்லையா? நான் அந்த புரட்சி தலைவனின் பெருந்தொண்டன் காசு கொடுத்து என்னைக்கு எம்ஜிஆர் ஓட்டு வாங்கினாரு? ஆ ஓட்டு வாங்கினாரா? படுத்துட்டு ஜெயிச்சாரு. நான்
துரைசாமி
சைதையார் என்ன பண்ணாரு? பணமே எடுத்துட்டு போயான்ட்டாரே. அப்போ edappadi க்கு ஒரு தொகுதிக்கு பாஞ்சு கோடி கொடுக்குற அளவுக்கு நீங்கள் இரநூறு தொகுதிக்கு எத்தனை பதினஞ்சு கோடி?
அப்பா இரநூத்தி முப்பது நாலு தொகுதினா பாருங்க.
ஆ ஆ அப்போ இந்த பணம்ல எங்கே அடிச்சது? ஆ மக அரசுகிட்ட இருந்து எடுத்துக்கோ, அரசு கஜானாவிலேருந்து ரோடு போடுறாங்க, கம்மா போடுறாங்க, பிடபிள்யூ போடுறேன், ரெண்டரை லட்சம் டன்னு நிலக்கரிவே காணோன்னு இப்போ அறிக்கை விட்டார். யாரு?
செந்தில் பாலாஜி
சரி, ரெண்டரை லட்சம் டன்னு என்ன எறும்பு தின்னுருச்சா, இல்லை கரையான் தின்னுருச்சா, இல்லை காக்கா கொத்திட்டு போயிடுச்சா? ரெண்டரை லட்சம் டன்னு வாங்காமையே என்ன பண்ணார் தங்கமணி? கணக்கெழுதி காசு எடுத்துகிட்டு போயிட்டார். இப்படித்தான். அப்போ இந்த அரசியலில் இப்போ முழுக்க முழுக்க என்ன நடக்குதுன்னா அதிகார போட்டி. இந்த அதிகார போட்டியில் sengottaiyan ஐ முன்னிறுத்தி வேலுமணி காய் நகர்த்துறார்.
காய் நகர்த்துறாரு. இப்ப sengottaiyan அவர்கள்
இது வேலுமணிக்கு பின்னாடி யார் இருக்கா?
பிஜேபி.
பிஜே.
இப்ப sengottaiyan வந்து அப்பாவை பார்க்க வேண்டிய காரணம் என்ன ஐயா? சபாநாயகரை பார்க்க வேண்டிய காரணம் என்ன?
அதாவது எனக்கு இந்த இந்த வரிசையில் நான் உட்கார மாட்டேன், ஆ எனக்கு தனி வரிசை கொடுங்க. நான் இப்போ நானே போட்டி அதிமுக, நானே போட்டி அதிமுக.
ஓஹோ,
இப்போ ஓபிஎஸ்க்கு எங்கே இடம் கொடுத்துருந்தாங்க?
edappadi பக்கத்துல ரொம்ப நாளா சண்டை போட்டே இருந்தாரு.
ஆ ஆ
ஏங்க திரும்பி பார்த்தா அவர் தாங்க பாக்குறாரு.
இப்போ இதே குழப்பத்தை உருவாக்குவதற்கு sengottaiyan edappadi க்கு அழுத்தம் கொடுக்குறாரு. என்னுடைய இடத்தை நீ உறுதி பண்ணியா? வேலுமணியை கேட்குறாரு, எனக்கு டெப்டி சிஎம் உறுதி பண்ணாக்க நான் கரெக்டாக பண்ணாமல் இருக்கேன். நான் தான் எட இரண்டாம் edappadi, நான் தான் ஓபிஎஸ்க்கு நான் தான் உட்காருவேன். எனக்கு அது உறுதி சொல்லு, அது அப்புறம் பார்க்கலாம் தம்பி. இல்லை அப்போ நான் பிஜேபி பக்கம் போகிறேன். இந்த இந்த குழப்பம்தான் இப்போ. அதே வேலையை sengottaiyan பண்ண ஆரம்பிச்சிட்டார். இப்போ இன்றைக்கு நிலவரம் sengottaiyan தூக்கி எறியலான்னு முடிவு பண்ணிட்டார் edappadi.
ஐயோ, ஆ
ஆமாம், தூக்கி எறியப்படுவார் அதிமுகவில். எத்தனை நாளைக்கு கத்துவார் sengottaiyan சொல்லுங்க? ஓபிஎஸ் கத்துறது சத்தமே ஒன்றும் கே இன்னும் கேட்கலையே. இங்கே கேட்குதா அதிமுக?
இல்ல இப்படியே ஒவ்வொரு சீனியர் ஆட்களையும் தூக்கி வெளில போட்டா அவங்க ஒண்ணு சேர மாட்டாங்களா எப்படியா?
நீங்கள் ஆ இவர்களுக்கு பின்னாடி கட்டிய மனைவி கூட வரமாட்டார்.
அவங்களாம் ஒண்ணு சேர மாட்டாங்களா அப்படி?
அதுதான் அதிமுக. நெடுஞ்செழியன் கருணாநிதிக்கே ஸ்டஃப் கொடுத்தவர். யார் முதலமைச்சர்? கருணாநிதியா நானா? பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டசபைக்கு வராரு. நைட்டோ நைட்டோ கருணாநிதி ஆதித்தனார்ட்ட சொல்லி ஆளுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்துட்டார். அந்த காலத்துலேயே ஆதித்தனார்ட்ட ஒரு லட்சத்தை வாங்கி கொடுத்துட்டார். நேராக காமராஜ் காலில் போய் விழுகிறார் கருணாநிதி. கருணா விழுந்தோடனையும் காமராஜ், ஐயோ நீ நேராக ஆதித்தனாரை போய் பாரு. ஆதித்தனார் தான் அன்னைக்கு இப்போ பைசா வச்சிருந்து பார்ட்டி. அன்னைக்கு ஒரு லட்ச ரூபா பெரிய காசு.
ஆமா,
அவனா லட்சாதிபதி ஆகுவான். ரோட்டில் போனான், நான் பார்த்துருக்கேன் சின்ன பையனில். லட்சம் வச்சிருந்தா இப்போ பெரிய லட்சாதிபதி அவங்கெல்லாம்.
மல்டி மில்லியனர் அப்படிம்பாங்க
ஆமாம், மல்டி லட்சாதிபதி. லாட்டரி சீட்டு விழுந்து அவங்களாம் லட்சம் விழுந்துருச்சியா. நூறுரூவாயா அன்னைக்குல பெரிய காசு, அஞ்சு ரூபா பத்து ரூபாய் பெரிய. எனக்கு தெரிய ஏக்கராவே பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் விற்றுது. அந்த காலத்தில் ஒரு லட்ச ரூபா ஒரு எம்எல்ஏ. நான் தான் ஏன் நடமாடும் பல்கலைக்கழகம் அண்ணாவே சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு சட்டசபைக்கு வந்தால் எல்லாரும் யாருக்கு கை தூக்குறாங்க? கருணாநிதி முதலமைச்சர்.
கருணாநிதிக்கு.
என்னையா நடக்குது? இவர் டீ கூட வாங்கி தர மாட்டார். யாரு? நெடுஞ்செழியன். கருணாநிதி என்ன பண்ணிட்டாரு? ஆதித்தனார் பிடிச்சி ஆளுக்கு ஒரு லட்சம் கொடுத்துட்டாரு. இப்படித்தான் அரசியல். அப்போ என்னுடைய துணை முதலமைச்சருங்கிற என்னுடைய ப பதவியை நீ உறுதி பண்ணாதான் நான் பிஜேபியோட கள்ளக்கூட்டை கட் பண்ணிட்டு உங்களோட வருவேன். இல்லைன்னா நான் இப்படித்தான் இருப்பேன். யார்? வேலுமணியோட ஸ்டாண்டு, sengottaiyan ஸ்டாண்டு. என் மாவட்டத்துக்குள்ளே நீ அரசியல் பண்ணக்கூடாது. ஈரோட்டுக்குள்ளே ஆற்றல் அசோக்கு, ஆற்றல் இல்லாத அசோக் யாரும் வரக்கூடாது. எம்பி சீட் யார், எம்எல்ஏ சீட் யார், மாவட்ட செயலாளர் எல்லாம் நான் தான் பண்ணுவேன். இப்படி நத்தம் மதுரைக்கு அந்த பக்கம் நான் தான் பண்ணுவேன். தங்கமணி நாமக்கல்ல நான் தான் பண்ணுவேன். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாவட்டத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொண்டு தனக்கு எதிராக எவனும் மந்திரி ஆயிடக்கூடாது, தனக்கு எவனோ எவனும் எம்எல்ஏ ஆயிடக்கூடாது. இந்த அரசியலை edappadi க்கு நெருக்கம் கொடுக்கறது தான் உள்கட்சி குழப்பம். உள்கட்சி குழப்பம்.
குழப்பம்.
இதை edappadi எப்படி சமாளிப்பார் என்பதுதான் எதிர்கால அரசியல் பரபரப்பு.
கண்டிப்பா ஐயா, பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க. எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.